Welcome to Banumathi Guru kitchen. இதுக்கு வந்து ஒரு தயிர் சாதம், அது நார்மல் அரிசியில் கிடையாது, குதிரைவாலியை வச்சு ஒரு தயிர் சாதம் பண்ண போகிறோம். குதிரைவாலியில் பாருங்கள், குதிரைவாலி ஒரு நூறு கிராம். குதிரைவாலியில் தயிர் சாதம் பண்ணுறதுன்னா ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து ஒன் ஹவர் ஆச்சு, ஊற போட்டு ஒன் ஹவர் ஆச்சு. ஒன் ஹவர் ஊறினா தான் அது சாஃப்டாக கிடைக்கும். ஆக்சுவலாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு கூட அந்த ஊறின ஒரு சிறுதானிய அரிசி, எந்த சிறுதானியமாக இருந்தாலும் ஒரு ஊற வச்சு பண்ணுறது தான் நல்லது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டம்ளர் அதில் ஏற்கனவே ஊற வச்ச குதிரைவாலி அரிசி ஊற வச்சதில் ஒரு கிளாஸ் இருக்குது. இப்போ இன்னொன்று போடலாம். ஆக்சுவலாக ரெண்டு டம்ளர் இதில் வந்து ரெண்டு டம்ளர் போட்டுக்கலாம். இது ரெண்டு டம் ஒரு டம்ளர் வரகரிசி, இது குதிரைவாலி அரிசி கிடையாது. ஆனாலும் இது ஒரு நூறு கிராம் அப்படின்னா நம்ம இரநூறுக்கு மேலே ஒரு முந்நூறு மில்லி வந்து தண்ணியை இது வந்து போட்டுக்கணும். போட்டாச்சு. இப்போ வந்து இது ரெடி ஆகட்டும். கொஞ்சம் அப்படியே சீக்கிரமாக வெந்துடும். இது வெந்து ரெடியாக ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறம் தயிர் சாதம் பிசையறதுக்கு கொஞ்சம் நிறைய பொருள்கள் சேர்த்து பண்ண போகிறோம். அது வந்து பார்க்கலாம். எடுத்து கடுகு, உளுந்து, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் தேவை இருக்குது. அதெல்லாம் அப்புறமா தயிர், கொஞ்சம் பால் எல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். இது ஃபஸ்ட்டு வெந்துட்டோம். குதிரைவாலி தயிர் சாதத்துக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல். இது வந்து நான் வந்து நல்லா கழுவிட்டேன். தோலோடு தான் இது செய்ய போகிறேன், தோல் எடுக்க போகிறதில்ல. நல்லா கழுவிட்டு இது வந்து இப்படி இப்படி வந்து சின்ன சின்னதாக இந்த இந்த சைஸில் இந்த மாதிரி பொடி பொடியாக இப்படி கட் பண்ணிக்க போகிறோம். இப்படி கட் பண்ணிட்டு தான் இந்த தயிர் சாதம். இது வந்து எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். எங்கள் அம்மா வந்து இப்படி செய்ய செய்வாங்க. நம்ம அதை தோலை எடுத்துட்டு அது பொடி மாஸ் மாதிரி செய்யலாம். தோலை எடுத்துட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்யலாம். இது வந்து தோலோடையே போட்டு செய்ய, தோலில் கூட நிறைய ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் பொதுவாக நம்ம தோலை எடுத்துடுறோம். இது வந்து நான் தோலோடையே இப்படி பாருங்கள் இந்த மாதிரி வச்சு பண்ண போகிறேன். இது ரெண்டு உருளைக்கிழங்கு செஞ்சாலே ரெண்டு பேருக்கு போதுமானது. இதை வந்து இப்போ நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பற்ற வச்சு இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஸ்பெசிஃபிக்காக தேங்காய் எண்ணெய். நான் வந்து இப்போ பாருங்கள், இது தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சம் விட்டுக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய். ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கலாம் தேங்காய் எண்ணெய். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு நாலு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெய் விட்டு உருளைக்கிழங்கு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தே எண்ணெய் கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எதுவுமே இதுக்கு தாளிக்கிறதுக்கு போட வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா காய் போட்டுடலாம்.
காய் கழுவி வச்சுருந்தாலும் கழுவி அது கட் பண்ணிவிட்டு த தண்ணியில் போட்டு வச்சா தான் அந்த ஒரு வெள்ளை இது வந்து மாறாமல் இருக்கும், இல்லைன்னா கருத்துடும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு அதில் வந்து ஈரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஈரமே போதும். இப்போ நம்ம அதை கொஞ்சம் மஞ்சப்பொடி, லைட்டாக மஞ்சப்பொடி போட்டால் நல்லாயிருக்கும். லைட்டாக மஞ்சப்பொடி போட்டுட்டு கிளறி கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். குதிரைவாலி அரிசி தயிர் சாதம்க்கு தாளிக்கலாம். இதுக்கு வந்து நெய் விட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு எப்போவுமே எந்த எண்ணெயும் செட் ஆகாது. இது வந்து நெய் விட்டால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் விட்டுட்டு நெய் விட்டு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டோன்னே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நிலக்கடலை, ஃபஸ்ட்டு நிலக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்துக்கு நிலக்கடலை சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனப்புறம் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்து, அளவு கம்மியாக தான் செய்கிறதுனால, ஏன்னா லஞ்சுக்குன்று செய்கிறதுனால குழம்பு ரசம் பொரியல் எல்லாம் இருக்கிறதுனால இது வந்து கம்மியாக தான் செய்ய போகிறேன். இப்போது இதில் கொஞ்சம் அது இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொத்தம் கொத்தவரங்காய் சாம்பார், பருப்பு ரசம், குதிரைவாலியில் தயிர் சாதம். அதனால் இது வந்து தயிர் சாதத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் செஞ்சிட்ருக்கிறதுனால நம்ம ஃபுல் ஃபுல்லாக அதுவே சாப்பிட்றதுனா நிறைய செய்யணும். சாம்பார் ரசத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சமாக தானே சாப்பிட முடியும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். வாய்க்கு வராத மாதிரி கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுட்டு பச்சை மிளகா நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பச்சை மிளகா காரம் லைட்டாக இருந்தால் போதும். இதுக்கு கருவேப்பிலையை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். பெருசாக வரும்போது நம்ம எடுத்து போட்டுருவோம். அதனால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு தயிர் சாதத்தில் நல்லா ஃப்ரை ஆகணும் அப்படின்றது இல்லை. கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை கூட போட்டால் கூட நல்லது தான். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை எடுத்து பாருங்கள், இந்த இதில் வந்து சேர்த்துடலாம். குதிரை வாலியை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துடலாம்.
இது சேர்த்துட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டால் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் உப்பு போட்டலாம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் பாருங்கள், நல்லா ஒரு கப்பு தயிர். இதுக்கு ஆறி இருக்குது குதிரைவாலி அரிசி வந்து வேக போட்டு ஆற போட்டு வச்சுருக்கேன், ஏன்னா சூடாக பிசையக்கூடாது, கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போது தயிர் ஒரு கப்பு, நல்லா ஒரு கட்டி தயிர் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ் தயிர். இதில் வந்து கொஞ்சமாக பால் விட்டுக்கலாம். விட்டுட்டு நாம் இப்போது இதை பிசைய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து நார்மல் தயிர் சாதம், தயிர் போட்டு சா தை இது சாதம் போட்டு தயிர் சாப்பிட்றது வேறு. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வீட்டில் இது இப்படியும் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். இதுவே நம்ம தனியாக செஞ்சு கூட ஒரு பாக்ஸு போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ ஹெல்த்தி. சிறுதானியங்கள் சாப்பிடும்போது இப்போ நிறையா சிறுதானியங்கள் பற்றி நிறையா அவேர்னஸ் எல்லாருக்குமே வந்திருக்கு. அவ்வளோ சொல்கிறாங்க, கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மி, அது சாப்பிடும்போது நம்மளுக்கு ஹெல்த்து, ந சுகர் இருக்கிறவங்க தான் சாப்பிடணுன்றது இல்லை, நல்லா ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நம்ம வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், தயிர் சாதம் ரெடி. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணால் அப்படியே உள்ளே போயிடுது, கட் ஆகுது. அந்த அளவுக்கு வெந்திருக்கு, நல்லா போதும். இதுக்கு இப்போது தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் தான் போட போகிறோம். மிளகாத்தூள் போட்டுட்டு கசூரி மேத்தி அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கொஞ்சம் நம்மளே அப்படியே கொஞ்சம் டூ மினிட்ஸ் வதக்கிட்டே இருந்தால் தான் அந்த கசூரி மேத்தியும் நல்லா ஃப்ரை ஆகும். மிளகாத்தூள், உப்பு எல்லாம் இது காயில் வந்து நல்லா சேர்ந்து டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணுறதுனால நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும் இது. அது இந்த தயிர் சாதத்துக்கு குதிரை வாலி போட்டு செஞ்சுருக்க தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்கும். இது நம்ம குழம்பு ரசமே செய்ய தேவையில்லை. ஒரு பாக்ஸுக்கு அதுவும் இதுவும் சேர்த்து செஞ்சு எடுத்துகிட்டு போனாக்கா நல்லா ஒரு குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு ப்ளஸ் டூ டென்த்து அந்த அளவுக்கு ஸ்டேஜில் இருக்கிற பசங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு உருளைக்கிழங்குலையும் நம்மளுக்கு தேவையான ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. நாம் பெரியவங்களானதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் அதில் சாப்பிட்டாக்கா கால் வலி கை வலி அதெல்லாம் வருதுன்னு சொல்கிறோம். ஆனால் அது தேவையானதை ஆட் பண்ணிவிட்டு செய்யும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு அதை இது கம்மி தான் ஆகும். ஓகே, இது வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரையே ரெடி ஆயிடுச்சு. இப்போ செய் தயிர் சாதத்தோடு சேர்த்து அதை நம்ம பார்க்கலாம். குதிரைவாலியை வச்சு தயிர் சாதம், உருளைக்கிழங்கு ஃப்ரை. பாருங்கள், இது குதிரைவாலியில் ஆக்சுவலாக ஒயிட் கலர்லேயும் இருக்குது. இது கொஞ்சம் டிம்மாக இருக்கிறது காரணம் என்னென்னா, குதிரைவாலிலேயே புழுங்கல் பச்சை எல்லாத்துலேயுமே வருது. வரகுலேயும் வருது, குதிரைவாலிலையும் வருது, சாமையிலையும் வருது, எல்லாத்துலேயுமே புழுங்கல் பச்சைன்னு வருது. பச்சை இலை அது ஆக்சுவலாக நம்ம புழுங்கல் வாங்கி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே கிடைக்கும். அதனால் நான் வந்து புழுங்கல்ல தான் பார்த்து வாங்கியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு இதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து இது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு இன்னொரு நல்ல ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.